மல்லிப்பூ பாருங்கன்னு ஒரு முழம். நம்ம பாப்பு குட்டி கொண்ட பூ வச்சிடலான்னு ஒரு முழம் ஒரு முப்பது ரூபா. நாங்க
இந்த உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஒரு குழம்பு வச்சிடலாம். புவனேஷ் வந்துட்டே இருக்கிறான். நம்ம அஞ்சரை மணி ஆசையா இருக்குன்னு ஒண்ணு அப்ப சாப்பிட்டேன். சக்கரை ஒய்யன்னு நம்ம வீட்டுக்கு பாருங்க கெஸ்ட் வந்திருக்காங்க.
சந்தோஷம்.
அதே அம்மா பாக்கணுன்ட்டு இடம் பாட்டு உடனே எனக்கு அழுவ வச்சுதாங்க வரும்.
அப்படி அந்த பாட்டு
அல்வாய்க்கு இல்ல வெள்ளிக்கிழமைனா நீ பருப்பு தான் போடுறியா, பருப்பு தான் போடுற. நீங்க மாத்திட்டுனா செஞ்சு கட்டுக்கோங்க.
ம் செஞ்சு காமிக்கிட்டுமாமா?
என்ன
ஒரே நிமிஷம் காமிக்கிறேன் பாரு. போஸ் கொடு, ஏதாச்சும் போஸ் கொடு. நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்காமா?
ஆ அம்மா கண்ணே
மம்மி காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
என்ன பொட்டணம் பொட்டணமா வச்சிருக்கியே?
இல்ல பூ வேணுங்க சாமி, கட்டின பூவா. சரி போயிட்டு வந்துட்டேங்கண்ணே.
கோயில் பக்கம் போயிட்டு வந்துட்டியா? அந்த உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இத்தனை வீடு வரையே
இங்க இருந்து கொண்டு போன பையெல்லாம் காளா நேற்று மூணு பாக்கெட்டு நூறுரூவாம்மா. பரவாயில்லையா?
பரவாயில்ல, முப்பத்தஞ்சு ரூபா பரவாயில்ல பரவாயில்ல.
ம் ரெண்டு நாள் தாங்குன்னு சொல்லியிருக்காங்க.
ரெண்டு நாளும் தாங்காது. இப்பயே கலர் பாரு எப்படி மாதிரி போச்சு. இன்னைக்கே செஞ்சிடணும். நாற்பது ரூபா தான். இது பாரு எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குது பாத்தியா?
ஆ ஆமா, பரவாயில்ல, கரெக்டு.
இதுதான் ரெண்டு நாள் தாங்க, இது தாங்காது.
பார்த்தாலே தெரியுது. ஆனா அஞ்சு ரூபா தான் வித்தியாசம். அதுக்கு இதே வாங்கிட்டு போயிடலாம்.
ஆஹ் இதான் நேற்று காத்தால வாங்கிட்டு வந்தேன். இது பையன் நேற்று நைட்டு வாங்கினா வித்தியாசம் நல்லா இருக்குது.
இதுதான் பரவாயில்ல. ஆ, இதுதான் பரவாயில்ல.
இது புதுசு கண்ணு ஃப்ரெஷ்ஷானது, இது பழசு.
ம்
இதெல்லாம் தாங்காது. இது கூட ரெண்டு நாளைக்கு வச்சு தாங்கலாம், செய்யலாம். இது தாங்காது.
சரி, ரெண்டையும் போட்டு குழம்பு வச்சு.
சரி ஒரு குழம்பு வச்சிடலாம். புவனேஷ் வந்துட்டே இருக்கிறான். நம்ம அஞ்சரை மணிக்கே கார் எடுத்துட்டானா, ஒரு மணிக்கெல்லாம் வந்துருமா, சாப்பாடு செஞ்சு வைனா.
ம்
சரி காளான் போட்டு குழம்பு வச்சுட்டா கூட தீர்ந்துட்டேன்.
சரி, ஓகே. ம் சரிம்மா. இப்போ காளான் குழம்பா அப்போ?
ஆ காளான் குழம்பே வச்சிடலாமே, வேலை முடிக்கிட்டோம்.
ஓகேம்மா. கறி குழம்பு மாதிரியே இருக்கும் காளான் குழம்பு. கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, சூப்பரா இருக்கும்.
மல்லிப்பூ பாருங்கன்னு ஒரு முழம். நம்ம பாப்பு குட்டி கொண்ட பூ வச்சிடலான்னு ஒரு முழம் ஒரு முப்பது ரூபா நாங்க வாங்கிட்டு வந்தேன். கலாமரம் பூ கட்டி வச்சிருக்கிறேன். சரி ஊர்ல இருந்து வராங்களே பூ வாங்கி வைக்கலாம் வெள்ளிக்கிழமை ஒரு முழம் முப்பது ரூபாங்க. கொத்தமல்லி தலையை கட்டு பாருங்க, எங்க ஊர்ல பத்து ரூபா ஃப்ரெஷ் பத்து ரூபா.
பரவாயில்ல, இவ்வளோ பெரிய கட்டு. சீசன் இல்லாத டைம் போய் கேட்டா இந்த கட்டு முப்பது ரூபா நாற்பது ரூபா சொல்லுவாங்க.
ஆமா கண்ணே, ஐம்பது ரூபா கம்மியெல்லாம் தர மாட்டாங்க. ஐம்பது ரூபா கல்யாண சீசன்ல இது ஐம்பது ரூபா.
ம்
ஐம்பது ரூபான்னு அதிகமா வரும். ஓகே இது அப்புறம் கடலக்காய் பாருங்க ரெண்டு படி வாங்கினேன். கடலக்காய் படி இருபத்தஞ்சு ரூபாயாம்மா. காட்டுக்காரங்க கொண்டு வந்துருந்தாங்க கண்ணே.
ம் இது ஐம்பது ரூபாயா?
நல்லா ஆ காய் நல்லா பெரிய காயா இருந்தா சுகம் முடிச்சு போட்டுட்டுனா நல்லா இருக்குல்ல?
ம் நல்லா இருக்கு. ஆ.
அதனால சுத்தமாக இருந்தா ரெண்டு கிலோ வேணுந்தேன்.
தக்காளிலாம் எவ்வளோ விலை வரும்?
தக்காளி நிலவரம் இன்னைக்கு பரவாயில்ல இன்னமும். ஆ இது பன்னெண்டு ரூபா கண்ணு கிலோ.
நேற்று போகும்போது கேட்குறேன், கிலோ முப்பது ரூபா சொல்றாங்க.
அச்சோ
பாதிக்கு மேல அதிக விலை.
இந்த பழம் பாரு, இதெல்லாம் முப்பது ரூபா.
ம் ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கு சொன்னாங்க, வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
பரவாயில்ல, வாங்காத விட்டதே. இன்னும் தனியா பிரஸ் இந்த மாதிரி புள்ளில தனியா மாதிரி வச்சிருக்க அப்படியே.
ம்.
இது சைஸே தான், கிலோ பாஞ்சு ரூபா தான். இது பாரு, இது கொஞ்சம் ஒவ்வொரு புள்ளி இருக்குது கண்ணு, அதெல்லாம் ஒண்ணும் மிஸ்டேக் இல்ல. நம்ம அறுக்கு வந்து ஒரு புள்ளி எடுத்துடலாம். இதுக்கு கிலோ பன்னெண்டு ரூபா. ஏன்னா இதனால பெரிய தக்காளி இருந்தா இது பெருசா இருந்தா தான் எனக்கு பரவாயில்ல. இது அப்படியே முப்பது ரூபா, ரெண்டரை கிலோ இருந்தா அப்படியே முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஓகேம்மா.
ஒரு கிலோ முப்பது ரூபாய்ங்க, ரெண்டரை கிலோ முப்பது ரூபாய்ங்க. சாமி காலிஃபிளவர் இருந்துக்கண்ணே ஒண்ணு ஒண்ணு வானா இருபத்தஞ்சா, ஜோடி வாங்கினா நாற்பது ரூபாயாம்மா.
நாற்பது ரூபாயா?
இது நாற்பது ரூபா கிட்ட ரெண்டு பூ வாங்கினேன். சரி சில்லிக்கு போடலாம்ல.
ம். அன்னைக்கு ஹனி சிக்கன் செஞ்சோம்ல, அதே மாதிரி இதுல செஞ்சாலும் சூப்பரா இருக்கும்.
ஆ ஆ சரி, ரெண்டு பூ சில்லி போடுறதுக்கு வாங்கியிருந்தேன்.
ம். இங்க பாருங்க, அன்னைக்கு வாங்கிட்டு வந்த மாம்பழம் எல்லாம் பழுத்துருச்சாமா.
நல்லா பழுத்து காய் தான்.
மரத்துல இருந்து நானு விக்கும் போய் பொறிச்சிட்டு வந்தோம்.
சோப்பா செமையா பழுத்துருக்குது.
அவ்வளோ மாங்காம்மா, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு மாங்காய் ஒரு தொட்டி வலிய வலிய பொறிச்சோம்.
ம் அதான் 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 நல்லா இருக்கு. எங்க நாம தான் இங்க ஆசையை சின்ன சர்க்கரை ஏறுது. ஆசையா இருக்குன்னு ஒண்ணு அப்ப சாப்பிட்டேன், சர்க்கரை ஒய்யன்னு ஏறி போச்சு. ஒய்யன்னு இப்படி கீழே இறக்குன்ட்டு நம்ம மாம்பழத்தையே கையில தொல்ல. பழமெல்லாம் தொழாத கலர் பாரு எப்படி கருத்து போகுது. பழம் நல்லா இருக்குது, சொல்லிவிட்டு கருத்து போகுது. பழம் இப்படி கெட்டி நல்லா இருக்குது.
ம்.
பழம் நம்ம எடுத்து போய் சாப்பிடலாம்ல. வாழைப்பழம் ஆ இருக்குதா?
இருக்குமா இங்க? இருக்கு.
ஆ
சுமார் தான் ஏமா, ஆட்டோல கொண்டாந்து வித்தாங்க.
சும்மா இருந்தாங்கன்னு. ஆ மூணு பாக்கெட் முப்பத்தஞ்சு ரூபா. இதை வந்து நாலு பாக்கெட் விற்கணும்.
ஆமா.
நானா இருந்தா வாங்கியிருக்க மாட்டேன். உனக்கெல்லாம் தெரியாது இல்லை, நீ வாங்கிட்ட. எப்போ வேணாலும் ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா எச்சா போனாலும் இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருக்கணும். இது ஃப்ரெஷ்ஷான காலம்.
ம். இது நீட்டா இருக்கு.
ஆ
இது வந்து எல்லாம் அடிபட்டு அடிபட்டு இருக்கு.
ம் சரி பரவாயில்ல, தெரியாத வாழ்க்கை என்ன. அதை தொல்லி மேலே உளிச்சுட்டு கொஞ்சம் குழம்பு வச்சார்.
சுட தண்ணியில கழுவுனாலே போதுமா?
ஆ போதும்.
சுட தண்ணியில கழுவுனாலே போதும்.
அது என்னமே இப்படியே தோலி உளிச்சு எனக்கு பழகிட்டு அதை அப்படியே கழுவிக்கலாம். இது வேணா கொஞ்சம் எடுத்துடுறேன். இல்லை ஒரு வழியா சுத்தமாக உளிச்சு எடுத்துட்டேன்.
குளிச்சிட்டியாம்மா?
இது வந்து நம்ம சுடு தண்ணி வச்சு கழுவிக்கலாம்.
ம்.
அதுக்குள்ள அரிசி ஒரு ரெண்டு ரூபாய் கழுவி வச்சுட்டு குழம்புக்கு ரெடி பண்ண வேண்டியதான். ஏன்னா டைம் ஆயிடுச்சு, வேலைக்கு போகணும். பட பட படன்னு செஞ்சிருங்க. சுடு தண்ணி போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோ. இவ்வளோ கொதிக்க போட வேண்டாம், ஏன்னா பூ இதுலேயே வெந்துடும் காளான். அதான் நம்ம கொஞ்சம் பச்சை தண்ணி கலந்துக்குவோம். நல்லா சுத்தமாக கழுவி எல்லாம் அறுத்து வணக்கிடும் போது உங்கள்கிட்ட காட்டுறேன். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் ஊட்டும், கொஞ்சம் பிரேக்.
ஒரு நாளைக்கு முன்பு.
நம்ம வீட்டுக்கு பாருங்க கெஸ்ட் வந்திருக்காங்க. அதே அம்மா பார்க்கணுன்ட்டு இடம் தெரியும். பிள்ளை தேடு தேடுன்னு பிள்ளையும் பையன் தேடி கண்டுபிடிச்சு
நல்லா இருக்கீங்களாங்கக்கா? நல்லா இருக்கீங்களாண்ணா? வணக்கம் வணக்கங்கண்ணா. என்னோட வீடு க- க- கண்டுபிடிக்க கஷ்டமாயிருச்சுங்களா? சரி சரிங்க.
தேடி அங்க இங்க அலைஞ்சிருக்காங்க, கிடைக்காத. கடைசியா நம்ம அண்ணன் மூணு சைடே போயிருக்காங்க. அங்க அங்க அண்ணன் மருமக வெளியே இருந்திருக்கு அப்படியே கேட்டேன்.
கங்கா அக்கா கேட்டிருக்காங்க.
ரூட்டு சொல்ல வரைக்கும் கரெக்டாக இப்போ வந்துட்டாங்க பிள்ளைங்க. இது கண்டுபிடிச்சு.
ஓ.
ரெகுலரா பார்த்துட்டு இருக்கேன் நாங்க. ரொம்ப நல்லா பண்றீங்க, நல்லா பண்ணுங்க.
வந்திருக்கலாம் இல்லைங்கக்கா.
ம்.
நாங்க தான்
வந்திருக்கலாம் இல்லைங்கக்கா.
இல்ல, நான் அந்த டைம்ல வெளியில இருந்தேன்.
அழைப்பு நான் தான் கொடுத்தல சாமி. அப்போ எல்லாத்துக்கும் வாங்கணும்னு சொல்லுங்கண்ணே.
ஆ, நான் சண்டே இல்ல, நான் அந்த டைம்ல கொஞ்சம் வெளியே இருந்தேன்.
நிறைய பேர் வந்திருக்காங்க தங்கம்.
அப்ப அதனால வர முடியல.
எங்களுக்கு போய் பழக்கம் இல்லைங்களா?
இல்லைன்னா கண்டிப்பா வந்திருப்போம் நாங்க.
இமேஜ் இருப்பாங்க, எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியல.
ஐயோ நான் அக்கா நம்ம தான் நீங்க பாக்குறீங்க, நான் அப்படிலாம் கிடையாது சாமி.
ஆ, அப்புறம் லாஸ்ட் டைம் இங்க வந்திருந்தாங்க நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க.
ஆஹ் நிறைய வந்து ஆமா கண்ணு,
நான் சரி அம்மா அப்படிலாம் நினைக்க மாட்டாங்கன்னு நம்ம
நான் எதுவுமே நம்ம இப்ப நம்ம பிள்ளைங்க வந்துருக்கு, நீங்க ஒன்றும் அடிச்சு ஒன்றும் இல்லை, எது தேடிட்டு வர்றீங்க?
ஆக்சுவலா நாங்க இப்ப வரும்போதே அப்படிதான் நினைச்சோம் நாங்க. இப்ப வரும்போதே நீங்க
அதெல்லாம் இல்லைண்ணா, எப்ப வேணா வரலாங்கண்ணா. நம்ம வீடு மாதிரி,
இல்லை,
நம்ம வீடு மாதிரி.
இதெல்லாம் அங்கங்க அப்படியே வச்சு என்னால முடிஞ்சு இவ்வளவுதாங்க செய்ய முடியுது, இவ்வளோ செய்ய முடியல என்னால.
எப்படிங்க வீடு நல்லா இருக்குங்களா?
வீடுலாம் சூப்பரா இருக்குங்க.
வீடியோவில் பார்த்த மாதிரி இருக்குங்களா?
வீடியோல பார்த்த மாதிரி அப்படியே இருக்குது.
நீங்க பார்த்த மாதிரி இருக்கோம், வேற என்ன அழகு படுத்தி
ஓகேங்கக்கா.
ஆஹ் வீடியோல எப்படி வச்சிருக்கீங்களோ அதே மாதிரியே தான் வச்சிருக்கீங்க.
வச்சிருக்கிற ஒன்றும் கிடையாது.
ம்,
அப்படியே தான் சொல்லியிருக்கோம்.
சின்ன பிள்ளைங்க எங்க ஊர்ல அப்படிலாம் சொன்னாங்க இல்லையா?
ஆமா ஆமா, அப்படிதான் இருக்கணும். துணிச்சுதான் பண்றது. நம்ம பிள்ளைங்க தான் தேடி வந்தீங்க, என்ன பதிவு பண்ணீங்க? எங்கேயாவது தேடிட்டு வந்திருந்தேன் எனக்கு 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 அதான் ரொம்ப
எத்தனையோ சேனல் பார்த்திருப்போம். நாங்க வந்தது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இங்க.
ஐயோ சந்தோஷம்.
நன்றிங்கக்கா, ரொம்ப நன்றிங்க.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் உங்களை இங்க வந்து பார்த்தது.
இன்னொரு ஃபோன் பண்ணிட்டு வாங்க, சாப்பாடு செஞ்சு வைக்கிறேன்.
கண்டிப்பா வரேங்க.
குழம்புக்கு எல்லாமே தயாராக ரெடியாக எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ குழம்புக்கு வந்து நான் வதக்கி கொடுத்து போகிறேன்.
என்னென்ன பொருளுமா தேவை?
கண்ணே இதில் வந்து நூறு கிராம் சின்ன வெங்காயம் கண்ணே, ஒரு கட்டி பூண்டு. இது எண்ணெய் ஊற்றி இப்போ நான் வதக்கிட்டு போகிறேன். போட்டுக்கலாம். அப்போ ஒரு கட்டி பூண்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் ஆட்டி ஊற்றுறதுக்கோசரம் கொஞ்சம் வதக்கிக்கலாம். குழம்பு வேணும் அதுக்கோசரம். ஓகே, இது அப்படியே வணங்கட்டும். ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோ, இவ்வளோதான். இது அப்படியே வணங்கட்டும். இதில் ரெண்டு பெரிய தக்காளி, நல்லா சின்ன வெங்காயம் ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். காலை வந்து நல்லா ஊறிக்கிச்சு. இதை வந்து கட் பண்ணி இப்போ நம்ம வணக்கி விட்டுக்கலாம். நல்லா கழுவிட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கழுவிட்டு மறுபடியும் கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு நல்லா ஊற வச்சேன். எப்படி நாளா போட்டுக்கலாமா?
ஆ, கரெக்டாக இருக்குமா? நான் போட்டா
நாளா போட கரெக்டாக இருக்கும். வெங்காயம் தக்காளி நல்லா வணங்கிருச்சு. ஃபேன் காத்துல ஆற வச்சிருக்கிறேன். இப்போ எண்ணெய் ஊற்றி இப்படி நல்லா வதக்கி விட்டுக்குவோம். குழம்புக்கு இப்போதான் ஸ்டார்ட் ஆகுது.
நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்காம்மா?
ஆ அம்மா கண்ணே சௌரியமா இருக்குது. எண்ணெய் பீஸ் பீஸ் வராது பாரு, வராது இருந்து ஒட்டாது இல்ல, சந்தோஷம்.
ம், ஒட்டாது ஒட்டாது.
ஏன்னா டப்பாலாம் நான் விளக்கி விளக்கி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். எண்ணெய் பாருங்க, ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் வச்சிருக்கிறேன். பரவாயில்ல சாமி, டப்பால விளக்கி வச்சு ஒரு வாரம் ஆகுது, அப்படியே இருக்குது, நீட்டா இருக்கு.
இது இல்லாமல் இருந்ததுன்னா இந்நேரம் ஃபுல்லாக எண்ணெயாக இருந்திருக்காமா?
ஆமா, ஐயோ கையே வைக்க முடியாது, பிசு பிசு பிசுன்னு ஒட்டும். இதெல்லாம் விளக்கிட்டேன். அப்புறம் மேலெல்லாம் ஒரு பத்து டப்பாவோட விளக்கி போட்டு கட்டி மூட்டையா கட்டி வேற அங்கால தூக்கி தூக்கி வச்சுட்டேன். அதெல்லாம் கட்டி கட்டி எடுத்துட்டேன். ஏன்னா வருஷ பொருள்லாம் ஓரளவுக்கு தீந்துருச்சு. அதனால கம்மியா கம்மியா இருந்ததெல்லாம் இந்த சின்ன டப்பால சின்ன டப்பால எல்லாம் எடுத்து கொட்டிட்டு பெரிய டப்பா பூரா எல்லாம் விளக்கி இந்த மாதிரி டப்பா எடுத்து வச்சுட்டேன். அடுத்த வருஷம் பொருள் நிறைய வாங்கும் போதே அந்த டப்பால எடுத்து கொட்டிக்குவேன்.
ரெண்டு செட்டுங்கடி பாருங்களேன், மாத்திக்கிட்டேன் நான். இப்போ குழம்பு வைக்கிறேன். ஏன்னா புவனேஷ் வந்துகிட்டு இருக்கிறான். சரி காளாங்குழம்பு வச்சா கறி குழம்பாட்டம் வாய் கொஞ்சம் ருசியா சுருக்குன்னு திஞ்சு விட்டுமே அப்படின்னு உங்க தம்பி ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தா நான் ஒரு பாக்கெட் இல்லை ஒண்ணு வாங்கினேன், பத்தாவது மாட்டேன். அவங்க தம்பி ஒரு பாக்கெட் வாங்கிட்டு இப்போ ரெண்டு பாக்கெட் போட்டு தான் காளாங்குழம்பு வைக்கிறோம். கருவேப்பிலை பருப்பு ஒரு ஸ்பூனு பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் போட்டு அதான் வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் நல்லா நிறைய சேர்த்துங்க. நம்ம ஊர்ல வெங்காயம் என்ன சகாயமா தான் இருக்குது, கொஞ்சம் நிறைய அறுத்து போடுங்க. நாலு கிலோ நூறுரூவான்னு இந்த வாரம் சந்தையில மூணு கிலோ நூறு ரூபாய்க்கு ஊருக்குள்ள வாங்கினேன். சந்தைக்கு போனா நாலு கிலோ நூறு ரூபாங்கிறாங்க. என்னன்னா கொஞ்சம் நம்பரா இருக்கிறனால உள்ள கொட்டி வைக்கிறனால அழிவு போயிடுது. வெளி காத்தோட்டமா நமக்கு இடம் இருந்து கொட்டி வச்சோம்னு வச்சுக்கோ, சூப்பரா இருக்கும். வெங்காயம் சகாயம், தக்காளி சகாயம். தக்காளி ஊர்ல இருந்து வந்தபோது முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு இது போற சனிக்கிழமை சந்தையில் நாற்பது ரூபா தான்
இன்னமுமே முப்பது ரூபாய்க்கு தான் வெளியில விற்கிறாங்க.
வெளியே விற்கிறாங்கன்னு. நம்ம மாறிய கொண்டுட்டே நான் நேற்று பாஞ்சு ரூபான்னு வாங்கினேன், இன்னைக்கு பன்னெண்டு ரூபான்னு வாங்கினேன். வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கிடுச்சு. இப்ப தக்காளி சேர்த்து இந்த மாதிரி காளா குழம்புல வைங்க, டேஸ்ட் அடுபொலியா இருக்கும். நீ என்ன சொல்ல?
அடிப்பொடி அடிப்பொடி.
இல்ல அது அது ஓகே இல்ல, வெள்ளிக்கிழமைனா நீ பருப்பு தான் போடுறியா, பருப்பு தான் போடுற. நீங்க மாத்திட்டுனா
ம்.
உப்பு தக்காளி கொஞ்சம் வேகிறதுக்கு உப்பு போட்டுக்கோ. உப்பு குழம்புக்கு தேவையானவே போட்டுக்குவோம். குழம்புக்கு ஆன உப்பே போட்டுக்கோ, கரெக்டா இருக்கும். ஏன்னா குழம்புக்கு சரியா இருக்கும். அதான் தக்காளி நல்லா வேகுது. உப்பு போடும்போது தக்காளி நல்லா சீக்கிரம் வெந்துடும். கூட மஞ்சத்தூளும் போட்டுக்கோ. துளி நான் போட்டுக்கேன், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து நான் காளான் சேர்த்துக்கேன். இப்போ நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கி வணங்கி வச்சிருந்தேன். பாருங்க, காளான் வந்து நல்லா சுத்தமாக கழுவி கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த காளான் சேர்த்து தண்ணியாக இருக்குது, அதனால நம்ம பெரட்டி விடுவோம். கறி குழம்பாடுமே தான். அதுக்கு இஞ்சி பூண்டு போடுறோம். நான் இதுக்கு வந்து நான் பூண்டு மட்டும் வெங்காயத்தோட ஒரு கட்டி வதக்கிக்கிட்டேன், அவ்வளோதான். கறி மசாலா தூள் எல்லாம் போட்டு நம்ம செஞ்சோம்னா, ஆமா கண்ணு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே மூடி வச்சோம்னு வச்சுக்கோ, அது பாட்டுக்கு வேகும்.
இப்பயே மிளகாத்தூள் இப்பதான் பண்ணுமா?
அப்புறம் நம்ம கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுக்கோம். மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோ,
கரம் மசாலா ஒரு ஸ்பூன்.
ஒரு ஸ்பூன் கரம் மசாலா. ஒரு வருஷம் ஆகுது வாசம் வருது. மல்லித்தூள், மல்லித்தூள் வெறும் மல்லித்தூள்ல நான் கறி மசாலா தூள் மாதிரியே அரைச்சிருவேன். இது வந்து மிளகாத்தூள் வந்து கால் கிலோ தான் போட்டேன். மித்தெல்லாம் ஒரு கிலோ, மித்தெல்லாம் நூறு நூறு கிராம் போட்டு கொத்தமல்லி தூள் அரைச்சி வச்சிருக்கிறேன். ஒரு வருஷம் இது போன வருஷம் அரைச்சது, இன்னும் வாசம் குறையாது, அப்படியே இருக்குது. பாருங்க, பெரிய ஸ்பூன்ல ஒரு ஸ்பூனு, நம்ம சின்ன ஸ்பூன்ல ரெண்டு ஸ்பூன் அளவு நம்ம கணக்கு.
வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள்.
ம் இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் காரம், அவ்வளோதான். நல்லா கலர் விட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேகும். இதே கடை மிளகாத்தூள் போட்டோம்னா செவ செவனுக்கு கேட்டால் இருக்கும். இது வந்து நம்ம வீட்டு மிளகாத்தூளுங்கும் போது கலர் இப்படி தான் இருக்கும், டேஸ்ட்டு செமையாக இருக்கும்.
உங்கள் வீட்டில் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மறுபடியும் அரைச்சி பா பாருங்க டேஸ்ட் அப்படின்னு. கொஞ்சமாக நம்ம செஞ்சோம்னா ஒரு கால் கிலோ அளவு போட்டு செஞ்சோம்னா நம்ம மிக்சிலேயே கூட நல்லா அரைச்சி நம்ம சலனில் சளிச்சு கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோ வேகிறதுக்கு. மிளகாத்தூள் எல்லாம் போட்டாச்சு. இப்போ தண்ணி ஒரு சொம்பு ஊற்றிருக்கு தண்ணி. இது நல்லா அப்படியே வேகட்டும். அப்புறம் மசாலா அரைக்கிறதுக்காக இவ்வளோதாங்க சிம்பிளான வேலை.
உனக்கு ஒரு மேஜிக் செஞ்சு காமிக்கிட்டுவாமா?
செஞ்சு கட்டுப்பாங்க என்ன.
ஒரே நிமிஷம் காமிக்கிறேன் பாரு. போஸ் கொடு, ஏதாச்சும் போஸ் கொடு.
ம்
நார்மல் வணக்கம் மாதிரி சொல்லுமா.
எல்லாருக்கும் வணக்கம்.
போட்டோ போட்டோ இருந்தா போதும். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். சூப்பரா இருக்குங்க.
ஒரே டைம்ல அப்படியே இப்படிங்கிறதுக்குள்ள சாரி கலரை மாத்தி கொடுத்துரும்.
சேர் கலர் மாறிடுச்சே, இது சந்தோஷம்.
உனக்கு வேற என்ன கலர்ல சாரி வேணும்னு சொன்னாலும் அதை மாத்தி கொடுத்துரும்.
ஆ சரி, ஃபுல் வீடியோ சேரீ மாத்தி பார்க்க முடியாதா?
ஆமா, அப்படிலாம் மாத்த முடியாது, போட்டோ மட்டும் தான் மாத்த முடியும்.
ஆ சரி.
இப்ப வாட்ஸ்அப்ல புதுசா அந்த ஃபீச்சர் கொண்டாந்துருக்காங்க. உங்களுக்கு என்ன கலர் ட்ரெஸ் வேணாலுமே நீங்க மாத்திக்கலாம்.
பூ வீடு நேத்தால வலிச்சிட்டேன்.
வீடு வலிக்கணுமா?
வீடு வலிக்கிற வேலை எல்லாம் நேற்று நைட்டே முடிச்சிட்டேன். இப்போ வந்து குழம்பு வச்சு முடிச்சுட்டு வேலை கிளம்புறதா வேலை. ரசமும் நேற்று வச்ச ரசம் இருக்குது. அதான் இன்னைக்கு சிம்பிளாக வெறும் காளான் குழம்பு வச்சுட்டு வேலை கிளம்புறதா எனக்கு வேலை.
இப்ப சொல்றேன்
டைம் டைம் மணி அடிக்கிற வேற. காலையிலேயே எழுந்திரிச்சு ஏழு மணிக்கே நாமக்கல் போயிட்டாரு. இன்னைக்கு பூஜை பண்ணுறதுக்கு வேற இல்லை. நான் சாயங்காலமாக தான் வந்து எல்லாம் சுத்தம் பண்ணி விளக்கு போடணும். சந்தோஷம்
ஜாலியாமா?
ஜாலிக்கண்ணே. கொஞ்சம் வலிக்கிறதுக்கு பண்ணுறது ஈஸியாக இருக்கும். எல்லாம் குளி குண்டும் குழியுமா இருக்குது, வலிக்கிறதுக்கே சௌரியமே இல்லை. நான் தான் இப்போ வலிக்கிறதே விட்டுட்டேன். எல்லாம் போட்டுட்டாதான் நல்லா.
ஸோ எல்லாம் பைப்பு போடுறதுனால ஃபுல்லாக இந்த லென்த்துக்கு ஃபுல்லுமே தோண்டி வச்சிருக்காங்க.
ஆமாம்,
ஸோ அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இப்போ ரோடு போட போகிறாங்க புதுசாக.
பைப்புல இது மேலே கலவை போட்டு முடிகிறோங்க, அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, அதான் பார்த்து தான் பண்ணுவாங்க.
சரி சரி, ஏன்னா அப்பா உள்ள நானும் வேலைக்கு போயிடுவேன். சரி, மழை தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு இது பண்ணிக்கலாம். இந்த பாட்டு பாருங்க. இந்த பாட்டு யார் யாருக்கு பிடிக்கும்னு ஓகே சொல்லுங்க. ஒவ்வொரு தாய்க்கும் இந்த பாட்டு பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப உயிரான பாட்டு. என் வயல்லாம் இப்படிதான் நான் வளர்த்து காப்பாத்தினேன். பாட்டு உடனே எனக்கு அழுவச்சுதாங்க வரும்.
அப்படி அந்த பாட்டில் என்ன இருக்கு?
அந்த தாய் அந்த ரெண்டு பசங்களை அவ்வளோ காப்பாற்றுவோம் தெரியுமா? பாருங்க, நம்ம ஒரு சொம்பு தண்ணி ஊற்றினேன், நல்லா ஒரு அளவுக்கு நல்லா வெந்துக்குச்சு. இப்போ வந்து நான் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காய் கட் பண்ணி வச்சுங்க. இது கொஞ்சம் குழம்பு பத்தாது, நான் கொஞ்சோண்டு ஒரு அஞ்சாறு பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன். நிறையெல்லாம் கொஞ்சமாக குழம்பு வேணுங்கிறது கொஞ்சோண்டு கடலை போட்டுக்கிறேன். சக்கரை போட்டுக்குவோம். பாருங்க, கொஞ்சோண்டு சோம்பு, கொஞ்சம் பட்டை. இது வந்து கடலை தேங்காய் நைஸாக அரைச்சிட்டு இதையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கோ.
ஓகேண்ணா,
அரைச்சி எடுத்து ஊத்துறதா பாருங்க, நல்லா அரைச்சாச்சு. இப்போ நான் இது சேர்த்துக்கிறேன். நல்லா சுண்டிருச்சு.
இப்படியே சாப்பிட்டாலே சூப்பராக இருக்குமா?
ஆ நல்லா இருக்கும்.
நீ இப்படியே வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு போதும். இங்கே எல்லாரும் சாப்பிடணும்னு பத்தாது, அதெல்லாம் கொஞ்சம் தேங்காய் அரைச்சிக்க, இல்லை இது ஊற்றிக்குவோம். நல்லா தண்ணி வந்து நம்ம ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம தண்ணி கலந்து நல்லா ஒரு கொதி விட்டோம்னா குழம்பு ரெடி. உப்பு காரமெல்லாம் டேஸ்ட் பார்த்துக்குவோம்.
ஒரு கால் மணி நேரத்துல வேலை முடிஞ்சிடும்.
வேலை முடிஞ்சது. ஆ முடிஞ்சது. கறி குழம்பாடம் பாருங்களேன், எலும்பு இல்லாத கறி குழம்பு சூப்பராக இருக்கும். கறி எட்நூறுரூவாய்க்கு விற்கிது. காலை ஒரு நூறுரூவாய்க்கு தான் நம்ம வாங்கி குழம்பு வைக்கலாமே, என்ன மோசமாக போகுது. அந்த டேஸ்ட் நமக்கு கிடைச்சிரும். சூப்பராக இருக்குது. உப்பு மட்டும் ஒரு கல் பத்தலை, எல்லாம் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் உப்பு போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி கெட்டியதுன்னு கொஞ்சம் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன்.
மக்களே, குழம்பு வந்து அருமையாக தயாராகிடுச்சு, காளான் குழம்பு. ஸோ வாங்க, காளான் குழம்பு வச்சு எப்படி சாப்பிடாம போகிறது? கொஞ்சமாக டேஸ்ட்டுக்கு மட்டும் சாப்பிட்டுக்குவோம். குழம்பு அப்படியே கறி குழம்பு வாசம் அப்படியே மணக்குது. பயங்கர சூடாக இருக்குது. அது சுட சுட சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். வாங்க சாப்பிடுவோம். நல்லா குழம்பு காளான் எல்லாம் வச்சு நல்லா வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குது உண்மையாலுமே, வேற லெவலில். கறி குழம்புலாம் தோத்துரும். அப்படியே காளான் வந்து அப்படியே செம்ம சாஃப்டாக இருக்குது, நல்லா வெந்துருச்சு. பயங்கர சூடு. வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். வேற லெவலு.
குழம்பு பாருங்க, நல்லா சுண்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பச்சை வாசம் எல்லாம் அடங்கிடுச்சு. நம்ம ஊர்ல இன்னைக்கு காளான் குழம்பு தான், அப்படியே சூப்பரான காளான் குழம்பு. நம்ம வாங்க எல்லாம் நம்ம சேர்ந்து சாப்பிடுவோம். இந்த வீடியோ நீங்க முழுசா பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம அம்மா கை பத்தி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Okay, tata bye, see you.
Tata bye see you. வாங்க நம்ம வீட்டுல காளான் குழம்பு சாப்பிடலாம். காளான் குழம்பு, சூடான சாப்பாடு, ரசம் ரசம் மிளகு ரசம் நேற்று வச்சு மிளகு ரசம் இருக்குது, தயிர் பிரிட்ஜ் இருக்குது. இவ்வளவுதான் நம்ம வீட்டுல இன்னைக்கு. வாங்க எல்லாரும் நம்ம சேர்ந்து நீங்க சாப்பிடலாம்.